வணக்கம். மாநிலச் செய்திகள். வாசிப்பவர் சுதா குமரன். தலைப்புச் செய்திகள். வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவதற்காக நாட்டு மக்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து பணியாற்றி வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். தமிழகத்திலிருந்து மாநிலங்களவைக்கு ஆறு உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் அடுத்த மாதம் 19ஆம் தேதி நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறை தொலைநோக்கு பார்வையுடன் கொண்டுவரப்பட்டுள்ளதாக பிஜேபி கூறியுள்ளது. நீலகிரி மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழை காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. உலகக்கோப்பை ஜூனியர் துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியாவின் தேஜஸ்வினி தங்கப்பதக்கம் வென்றார். இனி விரிவான செய்திகள். வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்பதில் நாட்டு மக்கள் அனைவரும் உறுதியுடன் உள்ளதோடு மட்டுமின்றி இதற்காக ஓய்வின்றி பணியாற்றி வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். குஜராத் மாநிலம் தஹோத்தில் நடைபெற்ற பேரணியில் கலந்து கொண்டு அவர் உரையாற்றினார்.
आज देश
இன்று தேசம் ஏமாற்றம் என்ற இருளிலிருந்து வெளிப்பட்டு நம்பிக்கை என்ற வெளிச்சத்திலே மூவண்ணத்தை பறக்கவிட்டுக் கொண்டிருக்கிறது. நண்பர்களே, இன்று நாம் 140 கோடி நாட்டு மக்கள் அனைவரும் இணைந்து நமது தேசத்தை வளர்ச்சியடைந்த பாரதமாக உருவாக்க உள்ளார்வத்தோடு ஈடுபட்டிருக்கிறோம். தேசத்தின் முன்னேற்றத்திற்காக என்னவெல்லாம் தேவையோ அவற்றை நாம் பாரதத்திலேயே தயாரிப்போம். இதுதான் இன்றைய காலத்தின் தேவை.
ஆபரேஷன் சிந்தூர் ராணுவ நடவடிக்கை மட்டுமல்ல என்று கூறிய பிரதமர், இது நமது உணர்வுகளின் வெளிப்பாடு என்றார்.
Operation Sindoor.
Operation Sindoor, இது ராணுவ நடவடிக்கை மட்டுமல்ல, இது பாரத நாட்டவர்களின் நற்பதிவுகள் மற்றும் நமது உணர்வுகளின் வெளிப்பாடு. பயங்கரவாதத்தை பரப்புபவர்கள் தங்கள் கனவிலும் நினைத்து பார்த்திருக்க மாட்டார்கள், மோதியோடு மோதுவது எத்தனை ஆபத்தானது என்று.
தமிழகத்திலிருந்து மாநிலங்களவைக்கு ஆறு உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் அடுத்த மாதம் 19ஆம் தேதி நடைபெறும் என்று தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. இதற்கான வேட்பு மனு தாக்கல் அடுத்த மாதம் 2ஆம் தேதி தொடங்கி 9ஆம் தேதி வரை நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மனுக்கள் மீதான பரிசீலனை 10ஆம் தேதி மேற்கொள்ளப்படும் என்றும் மனுக்களை விலக்கிக் கொள்ள 12ஆம் தேதி கடைசி நாள் என்றும் தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. போட்டி இருக்கும் பட்சத்தில் தேர்தல் நடைபெறும் என்றும் வாக்குப்பதிவு முடிந்தவுடன் வாக்கு எண்ணிக்கை தொடங்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெருநகர சென்னை மாநகராட்சியின் 200 கோடி ரூபாய் மதிப்பிலான நகர்ப்புற நிதி பத்திரங்களை தேசிய பங்குச்சந்தையில் பட்டியலிடுவதை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். இந்த வெளியீட்டிற்கு முதலீட்டாளர்கள் மத்தியில் மிகுந்த வரவேற்பு கிடைத்துள்ளதாக மாநில அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது.
முல்லைப் பெரியாறு அணையில் பராமரிப்புப் பணிகள் தொடங்கப்பட்டுள்ளதாக நீர்வளத்துறை அமைச்சர் திரு துரைமுருகன் தெரிவித்துள்ளார். இன்று வேலூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பராமரிப்புப் பணிகளுக்காக பொருட்களை எடுத்துச் செல்லும்போது கேரள அரசு எவ்வித தடையும் செய்யக்கூடாது என்று உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டதை சுட்டிக்காட்டினார். 3 ஆண்டுகளாக நித்தி ஆயோக் கூட்டத்தை புறக்கணித்த முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் தற்போது அக்கூட்டத்தில் பங்கேற்றது ஏன் என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி மீண்டும் வினவியுள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் அவர் விடுத்துள்ள அறிக்கையில், தமிழகத்திற்கான நிதியை பெறுவதற்கா அல்லது குடும்ப உறுப்பினரின் நலனுக்காகவா என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். அமலாக்கத்துறை விசாரணை வளையத்தில் உள்ள ரத்தீஷ் குறித்து நேரடியாக பேச முதலமைச்சர் தயாரா என்றும் திரு எடப்பாடி பழனிசாமி அந்த அறிக்கையில் கோரியுள்ளார். ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறை தொலைநோக்கு பார்வையுடன் கொண்டுவரப்பட்டுள்ளதாக பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், இது தொடர்பாக சென்னையில் நடைபெற்ற கருத்தரங்கில் ஆந்திர மாநில துணை முதலமைச்சர் திரு பவன் கல்யாண் பங்கேற்றது மகிழ்ச்சி அளிப்பதாக உள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். ஒரே நாடு ஒரே தேர்தலின் தேவை குறித்து பயனுள்ள விவாதங்கள் இதில் இடம்பெற்றதாக அவர் தெரிவித்துள்ளார். இதன் முக்கியத்துவத்தை தமிழக மக்களிடம் தொடர்ச்சியாக எடுத்துரைக்க உள்ளதாகவும் திரு நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
ஆபரேஷன் சிந்தூர் பஹல்காம் தாக்குதல் சம்பவத்தில் நீதி நிலைநாட்டப்பட்டுள்ளது. 9 தீவிரவாத முகாம்கள் அழிப்பு, 100க்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் ஒழிப்பு, எதிரி படைகளின் கட்டமைப்பு சிதைப்பு, மத்திய அரசின் உறுதிப்பாடு, பாதுகாப்பு படைகளின் செயல்திறன். ஆபரேஷன் சிந்தூர், இது வெற்றி திலகம். முப்படைகளின் வலிமையை போற்றுவோம், வணங்குவோம்.
நீலகிரி மற்றும் கோவை மாவட்டங்களுக்கு உட்பட்ட ஒரு சில பகுதிகளில் இன்றும் அதி கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்தில் ஒரு சில இடங்களிலும், அதற்கடுத்து வரும் 4 நாட்களுக்கு ஓரிரு இடங்களிலும் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த 24 மணி நேரத்தில் நீலகிரி மற்றும் கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் மிக கனம் முதல் அதி கனமழைக்கும், தேனி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழைக்கும், திருப்பூர், திண்டுக்கல், விருதுநகர், ஈரோடு, தருமபுரி, கிருஷ்ணகிரி ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. 27 மற்றும் 28ஆம் தேதிகளில் நீலகிரி மற்றும் கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும், ஏனைய மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. 29 மற்றும் 30ஆம் தேதிகளில் நீலகிரி மற்றும் கோவை மாவட்ட மலைப்பகுதிகள், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும், ஏனைய மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கும் வாய்ப்புள்ளது.
கடலோரப் பகுதிகளில் சூறாவளி காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் அடுத்த 5 தினங்களுக்கு மீன்பிடிக்கச் செல்ல வேண்டாம் என்றும் திரு செந்தாமரை கண்ணன் கேட்டுக் கொண்டார்.
மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்து வரும் 5 நாட்களுக்கு தமிழக கடலோரப் பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய குமரி கடல் பகுதிகளிலும், அரபிக்கடலின் தென்பகுதிகள், கேரள கர்நாடக கடலோரப் பகுதிகள் மற்றும் கொங்கன் கோவா கடலோரப் பகுதிகளிலும், தெற்கு ஆந்திர கடலோரப் பகுதிகள் மற்றும் வங்கக்கடலின் வடபகுதிகளிலும், தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் குறிப்பிட்ட பகுதிகளில் மீனவர்கள் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
இதற்கிடையே நீலகிரி மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழை காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
அவலாஞ்சி பகுதியில் 35 சென்டிமீட்டர் மழையும், அப்பர் பவானியில் 25 சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியுள்ளது. தொடர் மழையினால் உதகை அருகே வெம்பட்டி சாலையில் மண் சரிவு ஏற்பட்டு போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. நெடுஞ்சாலைத்துறையினர் JCB உதவியுடன் மண்ணை அகற்றி சாலையை சீர் செய்தனர். இத்தலார் கிராமத்தில் வீட்டின் முன்புறம் ஏற்பட்ட மண் சரிவால் நடைபாதை அடித்து செல்லப்பட்டது. இதேபோல் உதகை, பெஞ்ச்மார்க், எல்கில் உள்ளிட்ட இடங்களில் சிறிய அளவிலான மண் சரிவு ஏற்பட்டது. கூடலூர் அருகே வடவயல் பகுதியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதை அடுத்து அங்குள்ள மக்கள் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். கேத்தியில் புனரமைக்கப்பட்டு வந்த காவல் நிலையத்தின் மீது மரம் விழுந்தது. அதேபோல் மாவட்டம் முழுவதும் பல்வேறு இடங்களில் விழுந்த 43 மரங்களை தீயணைப்புத் துறையினர் உடனுக்குடன் அகற்றினர். சில இடங்களில் மின்கம்பம் மீது மரங்கள் விழுந்ததால் உதகை நகரில் சில பகுதிகளிலும் சில கிராம பகுதிகளிலும் மின்தடை ஏற்பட்டுள்ளது. தொடர் மழையால் கடும் குளிர் நிலவுவதால் நீலகிரி மாவட்டத்தில் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. உதகையிலிருந்து சரவணன்.
மாவட்டச் செய்திகள். திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்றத்தில் போக்குவரத்து காவல்துறை சார்பில் தலைக்கவசம் அணிய வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. நெல்லை மாவட்டம் மணிமுத்தாறு அருவியில் நீர்வரத்து அதிகரித்துள்ளதன் காரணமாக சுற்றுலாப் பயணிகள் குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் உள்ள சுடுகாட்டு பகுதியில் ரேஷன் அரிசி மூட்டைகளை வீசி சென்றவர்கள் குறித்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருப்பத்தூர் மாவட்டத்தில் பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்ட கோரிக்கை மனுக்கள் மீது உடனுக்குடன் நடவடிக்கை எடுக்குமாறு ஆட்சியர் திருமதி சிவசவுந்தரவள்ளி அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். விளையாட்டுச் செய்திகள். உலகக்கோப்பை ஜூனியர் துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியாவின் தேஜஸ்வினி தங்கப்பதக்கம் வென்றார். ஜெர்மனியின் ஜுல்லில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் 25 மீட்டர் பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். இப்போட்டியில் இந்தியா இதுவரை 3 தங்கம், 4 வெள்ளி, 4 வெண்கலப் பதக்கங்களுடன் பதக்கப்பட்டியலில் மீண்டும் முதலிடத்தை பிடித்தது. உலக பாரா தடகள கிராண்ட் பிரீ போட்டியில் இந்தியாவின் மகேந்திர குர்ஜார் தங்கப்பதக்கம் வென்று வரலாற்றுச் சாதனை படைத்தார். சுவிட்சர்லாந்தில் நடைபெற்ற இப்போட்டியின் ஈட்டி எறிதல் பிரிவில் புதிய உலக சாதனையுடன் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். 4 நாடுகளுக்கு இடையேயான மகளிர் ஜூனியர் ஹாக்கிப் போட்டியில் இந்தியா 3-2 என்ற கோல் கணக்கில் உருகுவேவை வென்றது. அர்ஜென்டினாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் இன்றைய ஆட்டத்தில் கனிகா 2 கோலும் சோனம் 1 கோலும் அடித்தனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவதற்காக நாட்டு மக்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து பணியாற்றி வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். தமிழகத்திலிருந்து மாநிலங்களவைக்கு ஆறு உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் அடுத்த மாதம் 19ஆம் தேதி நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறை தொலைநோக்கு பார்வையுடன் கொண்டுவரப்பட்டுள்ளதாக பிஜேபி கூறியுள்ளது. நீலகிரி மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழை காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. உலகக்கோப்பை ஜூனியர் துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியாவின் தேஜஸ்வினி தங்கப்பதக்கம் வென்றார். இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைந்தது.